எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
Hello.
Sir, myv three ads பத்தி உங்கள்ட்ட நான் வந்து முனுக்கு கேட்டிருப்பேன், என்ன ஏதுன்னு சொல்லி நீங்க வீடியோ போடுறீங்க, அது நமக்கு பிடிக்காதுன்னு சொல்லி ஒரு சில இடத்துல நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்.
ஆ ஆ.
எனக்கு வந்து பார்த்தோம்னா அது உண்மைதாங்க சார். பட் இப்ப நான் ஓன் பிசினஸ்ல இறங்குறதுனால அந்த myv three ads நான் கண்டுக்கிறது இல்லை.
ஓ
ஒண்ணு சரியோ தவறோ கவர்மெண்ட் ஏதாவது ஒண்ணு பதில் சொல்லணும், இல்ல இந்த நிறுவனத்தை ஆரம்பிச்சு எம்டி ஏதாவது ஒண்ணு பதில் சொல்லுவாங்க. அது எப்ப வருமோ யாருக்குமே தெரியாது.
ஆ
வரக்கூடிய நேரத்துல வரும். அது ஆண்டவன் கையில தான் இருக்கு. உங்களாலேயே சொல்ல முடியாது, அசோக் நிதியாலே சொல்ல முடியாது.
ஆ
கோர்ட்டு கையில இஓடபிள்யூ கையில இருக்குது.
ஆமா ஆமா.
இப்ப நமக்கு வேணா வேணும், நம்ம பொழப்பு நம்ம பார்க்கணும். அதனால ஓன் பிசினஸ் எடுத்து ஒர்க் போயிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க சார்.
ம்.
ஸோ அதை பத்தி myv three ads பத்தி எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எதுவுமே நமக்கு தெரியாது.
ஓகே ஓகே. ஓ, இப்போ என்ன ஒர்க் பண்றீங்க சார்?
டிரான்ஸ்போர்ட் பிசினஸ் எடுத்து பண்ணலான்ட்டு ஒரு பிளானிங் போயிட்டு இருக்குங்க சார்.
ஓ ஓ ஓகே ஓகே.
அதனால நமக்கு இதை பத்தி எதுவுமே நமக்கு தெரியாது, myv three ads பத்தி. ஸோ எதுவுமே வந்து நமக்கு தெரியாத இடத்துல ரொம்ப இன்வால்வ் ஆக மாட்டேன். முழுக்க தெரிஞ்சு அது இன்வால்வ் ஆனேன். ஆனா நீங்க சொன்ன ஒரே ஒரு விஷயத்துல அந்த myv three ads உள்ள ஆண்கள் ஆண்மையற்றவர்கள் சொன்னப்ப வந்து பார்த்தோன்னா அது உங்க யூடியூபர்ஸ்குள்ள பிரச்சனை, அது காமனா பேசக்கூடாதுன்னு சொல்லி அட்வைஸ் கொடுக்கலாம் தான் நான் உங்களை இந்த மாதிரி சொல்லியிருப்பேன்.
ஆ
அதுல உங்களுக்கு ஹர்ட் ஆகிற மாதிரி எதுவும் உங்களுக்கு வார்த்தை தென்பட்டிருந்தா I am sorry.
ஆ சரிங்க சார். Okay okay.
அதாங்க சார், வேற ஒன்றும் இல்லைங்க சார். இதுல மற்றபடி எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம பொழப்பு நம்ம பார்க்கணும். எனக்கு வந்து இப்போ ஏஜ் டுவெண்ட்டி ஃபோர் தான் ஆகுது.
அதான் அதான்.
ஏன்னா அன்மேரிடு பர்சன். எனக்கு லைஃப் இனிமே நிறைய பார்க்கணும்.
சரி சரி சரி.
நான் என் வாழ்க்கையில் நிறைய சாதிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு.
அதான் அதான்.
நான் நம்ம myv three ads இருந்ததெல்லாம் உண்மைதான், நல்ல ஏர்னிங்ஸ் கொடுச்சு.
ம்.
சரியோ தவறோ உங்க கையில எதுவும் இருக்கா?
அதான் அதான். ம். இல்லை இல்லை இல்லை.
நம்ம அசோக் சினிதி கையில எதுவும் இருக்கா? அவர் கேஸ மூவ்மெண்ட் பண்ணி போயிட்டு போய் போயிட்டு இருக்காப்புல.
ம் ம் ம்
அது ரெண்டாவது விஷயம்.
ம் ம்
இஓடபிள்யூ கையிலையும் கோர்ட்டு கையில இருக்குது. அது எப்போ வரும்னு யாருக்குமே தெரியாது.
ம். அதான் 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 அதான்.
வரக்கூடிய நேரத்துல வந்தா போதும், அவ்வளவுதான்.
இல்லை நீ
அதுக்கிடையில நம்ம நம்ம ஒர்க் பார்க்கலான்ட்டு தாங்க சார், வேற ஒண்ணும் இல்லைங்க சார்.
அதான் அதான். இந்த நீங்களும் நீங்களும் எம்ஹெச்ஐயும் ஒரு லைவ் போட்டிருந்தீங்க இல்லைங்களா, ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி.
ஸோ ஏதாவது ம் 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 ம்
அந்த லைவ் எனக்கு இப்ப அனுப்பிச்சிருந்தாங்க.
ம் ம் ம்
அப்புறம் அதுல வந்து உங்க பேர் ஸ்டீபன் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. நீங்க கூட என்கிட்ட பேசியிருக்கீங்க.
ம் நான் பேசியிருக்கேன் தானே நான் சொல்றேன் உங்களுக்கு.
நீங்க பேசுற வாய்ஸ் கூட நான் நான் கூட வீடியோவா போட்டிருக்கேன். அப்ப நான் இல்லைங்க ஸ்டீபன் இல்ல அப்படின்னு, ஜீவா தான் என்கிட்ட பேர் சொன்னாரு அப்படின்னு.
நான் பேசி
அப்புறம் பார்த்தேன், அவங்க நம்பர் இருந்துச்சு.
ம் ம்
அதுக்காக தான் கூப்பிட்டேன் சார்.
ஆமாண்ணா, அப்ப எனக்கு தெரிஞ்ச டவுட்ஸை நானும் ஒரு சில விஷயங்களை வந்து சொன்னேன். இப்ப நான் எதுவுமே என் ஓன் பிசினஸ் எடுத்து என் பிசினஸ் பார்க்கவே எனக்கு டைம் இல்லை.
ம். அதான் அதான் அதான். ம்
myv three ads எப்போ பேசி இப்போ ஒண்ணுத்துக்கு வந்து தற்க இப்ப நமக்கு என்ன வேணும், இப்ப தற்காலிகத்துக்கு எதுவுமே இப்ப நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவை.
ம் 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 ம்
அதற்கான விஷயம் எனக்கு வந்து ஏர்னிங்ஸ் தேவை, ஏதோ ஒரு ஒர்க் போறது, ஏதோ ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க அந்த தாட்டியில போயிட்டு இருக்கீங்க சார், வேற ஒண்ணும் இல்லைங்க சார்.
ம் சரி சரி, ஓகே.
ஸோ அதனால தான் நீங்க கூப்பிட்டீங்க. அது நம்ம ஓப்பனா உங்கள்ட்ட பேசிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லை நமக்கு.
அதான் அதான் அதான்.
அதான் நீங்க பேசினா, அதை நீங்க பேசினாலும் கருத்துரிமை யார் வேணாலும் நீங்க சொல்ற மாதிரி பேசலாம், நீங்களும் பேசலாம், நானும் பேசலாம், அது அப்பாற்பட்ட விஷயம் இந்திய ஜனநாயகங்கிறதுக்கு.
ம் ம் ம்
ஆனா நான் உங்கள்ட்ட பேசுனது வாட்ஸ்அப்ல ரெக்கார்ட் பண்றது கொஞ்சம் ரேரா தான் போட்டிருப்பேன், கொஞ்சம் கடினமா தான் பேசியிருப்பேன், அதையும் நான் சொல்லிடுறேன்.
ம் ஓகே ஓகே.
எதுக்கு நான் போட்டேன்னா, myv three ads உள்ள ஆண்கள் ஆண்மேற்றலும் நீங்க காமனா போறதுக்கு உங்க யூடியூபர்ஸ் யார் போறாங்களோ நீங்க அவங்கள டேக் பண்ணி போடுங்க அப்படின்னு தான் நான் சொல்லியிருப்பேன்.
ம் ம் ம்
கம்பெனிக்கு உண்ட பிரச்சனை நீங்க என்னமோ பேசுங்க, உங்களை யூடியூபர் பேச மோட்டோ மாஸ்டர் பேசுறாரு நீங்க அவரும் பேசிக்கோங்க, எம்கெச்சி பேசுறாரு நீங்களும் அவரும் பேசிக்கோங்க, அரைகுடம் டிஎன்டிஎஸ் கிருஷ்ணகிரி டுவெண்ட்டி ஃபோர் நான் அவங்க கிட்டத்தட்ட உங்க கிட்டத்தட்ட இந்த ரீசெண்டா வந்து நோட்டிபிகேஷன் வந்துச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ஏதோ நீங்களும் அசோகா லைவ் போட்டிருக்கீங்க, அதை கூட நான் போய் பாக்குறது இல்ல.
ம் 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 ஆமா ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு த்ரீ வீக்ஸ் பக்கமா ஒன் மந்த் பக்கமா myv3 ads அந்த கண்டென்ட்டே நான் யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பாக்குறது இல்ல.
ம்
ஏன்னா என் பிசினஸ் பார்க்கவே எனக்கு டைம் இல்லை. எனக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்கு, அந்த பிளாட்ஃபார்ம்ல நான் போயிட்டு இருக்கேன்.
அதான் அதான் அதான்.
இது எப்போ நடக்குமோ நடக்கட்டும்.
ஓகே.
ஏதோ ஒண்ணு இப்ப கவர் கம்பெனி தப்புனா கவர்மெண்ட் சொல்லும், இல்ல கம்பெனி கரெக்டா நடக்குதுன்னா இந்த மிஸ்டேக் பண்ணிருக்கீங்க இதெல்லாம் சரி பண்ணிட்டு நடத்துங்கன்னு சொல்லும்.
ம் ம்
அது எப்படியா இருந்தாலும் டைம் ஆகும்.
ம் ம் ம்
இப்போதைக்கு நமக்கு என்ன தேவை, ஒர்க்கு, அந்த ஒர்க்கை நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நான் உங்களைய வந்து பர்சனலா சொல்றது உங்க மனசு கட்டாகும்படி ஏதோ ஒரு இடத்துல தவறா பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க.
Okay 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 thank.
வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க சார், அதனால ஒண்ணும் இல்லைங்க சார்.
ஆ ஒன்று வேண்டாம்.
ஏன்னா நிறுவனத்தை பத்தி எனக்கு அப்டேட் எதுவும் எனக்கு தேவை கிடையாதுங்க சார். எனக்கு ஏன் இது வந்து நீங்க நீங்க யூடியூப்ல லைவ் போடுறீங்க, உங்களுக்கு ஒரு மானிட்டேஷன் ஆன் பண்ணி நீங்க போடுவீங்க, எம்கெச் ஆன் பண்ணி பேசுவாங்க.
அதான் அதான் அதான். ம்
நீங்க யூடியூப்ல அடிச்சு கிடக்கிறதால உங்களுக்கு வருமானம், எனக்கு ஒண்ணுமே இல்ல.
ம் யூடியூப்ல வந்து என்ன கோடி கோடியாக கொட்ட போகுது. நம்ம தொழில் பண்ணாதான் நம்ம இது வந்து ஒரு பேஷனேட், அவ்வளவுதாங்க. நம்ம வந்து அவ்வளவுதான்.
அவ்வளவு அவ்வளவுதான்.
இதை வச்சு நம்ம வந்து பெரிய இதா பண்ற மாதிரி பெரிய அதெல்லாம் வந்து வந்து நம்ம ஒரு மில்லியன் கணக்கான சப்ஸ்கிரைபர் போகும்போது அதையே நம்ம வந்து முழு நேர பணியா எடுத்து செஞ்சு அதுல ஒரு நம்ம எல்லாமே அதுல வர இன்கமே நமக்கு போதுங்கிற மாதிரி நிலை வரும்போதுதான் அது.
ம்
ஆனா அந்த மாதிரியான நோக்கத்தோட நானும் யூடியூபரா ஆகல.
ம் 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 ம்
எனக்கு வந்து தொழில் இருக்கு, எனக்கு ஒரு சமூக ஆர்வலரா இயங்கணும்னு ஒரு ஆசை. இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்கள் இருக்கு, அது வழியா நம்ம என்ன நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்றோம்.
ம் ம்
அதனால யூடியூப்ல நீங்க தெரியும், நான் வந்து ஒரு வீடியோ போட்டா அதை வந்து கோடி கோடி எல்லாம் கொட்டாது.
ம் ம் ம்
ஒரு நல்ல செய்தியை மக்களை கொண்டு போய் சேர்க்கணும்னு செய்யறோம், அவ்வளவுதான்.
என்னைய பொறுத்த அளவுக்கும் அது நீங்களா இருந்தாலும் சரி, அசோக்கா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, மீடியேட்டர் தான்.
ம் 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 ம்
தவறுனா தவறு, சரினா சரி. கேக்குற கொஸ்டின் நியாயம்னா நியாயம், அநியாயம்னா அநியாயம்.
ம் ம்
நீங்க ஒரு விஷயங்கள் புரிதல் இல்லாம பேசுறீங்க, நான் ஒரு விஷயம் புரிஞ்சு வச்சிருப்பேன், கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அதை புரிய வச்சா முடிஞ்சு வச்சு, புரிய முடியாத பட்சத்துக்கு அவங்கவுங்க ஒர்க் பார்த்தா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
ம் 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 ம்
இப்போதைக்கு நான் என் ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு myv three ads அந்த கண்டென்ட்டே எனக்கு ஓடுறதில்லை இப்போதைக்கு.
ம் ம்.
என் லைஃப்பை நான் பார்க்கணும். ஏன்னா நான் எனக்கு வந்து ஏஜ் இருக்கு, லைஃப் அச்சீவ் பண்றது நிறைய இருக்கு.
அதான் அதான்
அந்த விஷயத்தை நோக்கி பிசினஸ் ரீதியா நான் ஓடிட்டு இருக்கேன், ஒர்க் ரீதியா ஓடிட்டு இருக்கேன். அது எனக்கு இப்போ ஒரு ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தனால நான் மைண்ட் அதை பத்தி நான் எதுவுமே நான் கண்டுக்கிறது இல்லை.
அதான் அதான்.
வர்றப்போ வரட்டும், அவ்வளவுதான். கிட்டத்தட்ட ஐநூத்தி இருபத்தாறு கோடி ரூபாய் லாக் பண்ணி வச்சிருக்காங்க. எம்டி சத்யானந்த் இல்லாத அக்கறை எனக்கு எதுக்கு?
ம் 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 ம்
அதனால நான் விட்டேன். நமக்கு நம்ம பொழப்ப நம்ம பார்ப்போம். கம்பெனி வரப்போ வரட்டும், நமக்கு அது தேவை கிடையாது. இப்ப நீங்க உங்களுடைய ஃபேஷனா உங்களுடைய ஃபேஷன் நீங்க கண்டினியூ பண்ணுங்க. எம்கேச்சியோட ஃபேஷன் அவர் ஃபேஷன் அவர் கண்டினியூ பண்ணிட்டு, யார் யாரும் அவங்கவுங்க ஃபேஷன் அவங்க கண்டினியூ பண்ணட்டு, நம்ம வேலையை நம்ம கண்டினியூ பண்ணணும்.
ம் ம் ஆமா.
நான் அந்த தாட்டில் நான் எப்பயும் கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை மாசத்துக்கு மேல ஆகுது நான்.
அதான் அதான்
ஏன்னா முழுக்க வந்து நான் ஒரு சிக்ஸ் மந்த் பக்கமா எயிட் மந்த் பக்கமா இதை ஃபுல் டைம் ஒர்க்கே பார்த்துட்டு இருந்தேன்.
அதான் அதான் அதான்.
வருமானத்துக்காக what is நெக்ஸ்ட்னு ஒரு கொஸ்டின் இருக்கிறப்ப என்னால ஒண்ணுமே சமாளிக்க முடியல. ஏன்னா நான் அன்மேரிடுங்கிறப்ப வந்து ஏதாவது பொண்ணு பார்க்க போறோம்னா நீ என்ன வேலை பாக்குறேன்னா நான் பதில் சொல்லணும், ஏதோ ஒரு விஷயத்த நான் ரெடி பண்ணணும்.
ம் ம் ம்
அதனால இந்த மூமெண்ட் வந்தனால நான் உங்க லைவ் யார் லைவ் myv three ஆட்ஸ்ங்கிறத யூடியூப்ல நான் சர்ச் பண்ண கிடையாது. எனக்கு தேவை இப்ப இந்த ஆஹ் பங்குச்சந்தை அனலைசஸ் பண்றது, டிரான்ஸ்போர்ட் பிசினஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறது, நம்ம அடுத்து என்ன மாதிரி பண்ணலாம், இன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங்ல எந்த மாதிரி இன்டர்லாக் பிசினஸ் எடுக்கலாமா, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள், யாரை எப்படி பிடிக்கல, இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
ம் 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 ம்
எனக்கும் முழுக்க தகவல் வந்தது, நான் உங்கள்கிட்ட பேசினேன், நீங்க சொன்னது சரி சார், தவறு சரின்னு சொல்லி உங்கள்கிட்ட நானே ஆர்குமெண்ட் பண்ணிருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு நைட் பன்னெண்டு மணி பன்னெண்டரை கூட நான் கூப்பிட்டுருப்பேன்.
ம் ம்
அதை நான் பேசினாலும் உண்மைதான், நான் இல்லை நான் சொல்ல. அது அப்போ இது இப்போ என் பிசினஸ் நான் பார்த்துட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
ம் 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 ம்.
வர்றப்போ வரட்டும், don't worry, be happy. உங்க ஒர்க்கு நீங்க பாருங்க, என் ஒர்க்கு நான் பாக்குறேன், அவ்வளவுதான்.
Okay okay. இல்ல நம்ம வந்து இப்போ myv three ஆட்களுக்கோ மத்த நபருக்கோ வந்து எதிராளி கிடையாது.
ம் ம்
ஒரு ராங் கைடு வந்து பண்றாங்க அப்படிங்கறத வந்து சுட்டி காட்டுறோம்.
ம்
ஏன்னா இப்போ நீங்க எடுத்த இன்சிடென்ட் கரெக்ட்.
ம்
இப்ப என்னன்னா, இப்ப உங்களை டவுன்லைன்ல உள்ளவங்க வந்து கேட்டா என்ன சொல்லுவீங்க? நானும் வந்து உங்களை மாதிரியான எதிர்பார்ப்புல இருக்கேன், சோ நீங்க ஏதாவது ஸ்டெப் எடுன்னா எடுங்க, எனக்கு எனக்கு அன்றாட தேவைக்கு எனக்கு குடும்பம் இருக்கு, நான் ஒரு தொழில் பார்த்தாகணும், நான் போய் ஆகணும்.
ம்
அந்த மாதிரி நீங்களும் இது வரப்போ வரட்டும் உங்க தொழிலை பாருங்கன்னு சொல்லிட்டா அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க.
ம் ம்
இல்ல யாருக்காவது நெருக்கடியா இருந்தா ஒரு ஒரு மனு கொடுக்கறதோ ஒரு புகார் கொடுக்கறதோ பண்ணுவாங்க, அவங்க இஷ்டத்துக்கு போயிருவாங்க.
ம்
இப்போ நீங்க வந்து இப்போ ஒரு பத்து பேர் உங்க கீழ இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க அவங்கள காத்துருங்க, வெயிட் பண்ணுங்க, நல்ல கம்பெனி நல்ல கம்பெனின்னு சொல்லும் போது அவங்களும் வேலை வெட்டிக்கு எதுக்கும் போகாம உங்களை மாதிரி முழு நேரமா myv three பார்த்துட்டு இருந்தவங்களா இருந்து இதை எதிர்பார்த்துட்டு ஒரு கடன் கடன்காரனுக்கு இந்த வாரம் ஆயிடும் அடுத்த வாரம் ஆயிடும் பதில் சொல்லி அவங்க கிட்ட அசிங்கப்பட்டுட்டு இது வந்து நான் அது தொடர்ந்துட்டே இருக்கு.
ம் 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 ம்
இப்போ இது எந்த வகையில சாத்தியம் சாத்தியம் இல்ல அப்படிங்கிறத அவங்க சொல்லும் போது சொல்லட்டும்.
இப்ப நான் லாஜிக்கலா ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன்.
ம்
பேமெண்ட் கட்டியிருக்கீங்களா? ஒரே ஒரு விஷயம் சொல்றது, ஃபண்டு கட்டியிருக்கீங்களா?
ம் ம் ம்
சம்பாதிக்கணும் கட்டினீங்க, அதே நபர் சம்பாதிக்கணும் தான் வந்தாரு, எல்லாருமே சம்பாதிக்கணும்.
ம்
ஏதோ ஒரு ஸ்ட்ரகுள், ஏதோ ஒரு விபத்து, கேஸ் உள்ள போய் மாட்டிக்கிச்சு.
ம் ம்
நான் என்ன சொன்ன, கம்ப்ளைண்ட் கொடுக்குவதும் கொடுக்காம இருப்பதும் உங்க விருப்பம்.
ம்
நீங்க நானே மோசடி பண்ணேன்னு கொண்டு போய் கொடுங்கன்னு என்னுடைய டவுன்லைன் மெம்பர்ஸ் நான் சொல்லியிருக்கேன்.
ம், ம், ம்.
அது வந்து பார்த்தோன்னா அது சட்டப்படி செல்லுபடி ஆகாதுன்னு எங்களுக்கு தெரியும்.
ம், ம்.
ஏன்னா நான் வந்து யாருமே அவங்க அவங்க விருப்பப்பட்டாங்க சேர்ந்தாங்க, நான் யாருமே வீடு தட்டி போய் வான்னு சொல்லி கூப்பிடல.
இல்ல இல்ல அப்படி இல்ல, சட்டப்படி ஆ, செல்லுபடி ஆகாதுன்னு இல்ல. இப்ப வந்து தவறு செய்யறவங்களை விட தவறு செய்ய தூண்டுறவங்களுக்கு தான் நம்மளுடைய சட்டத்து தண்டனை அதிகம்.
ம்
இப்போ நீங்க வந்து இது நல்ல நிறுவனம், நீங்க வந்து போடுங்க, இதை பாருங்க நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு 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 சொல்லிடுறேன்.
ம் ம் சார் ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு டூ ஒரு த்ரீ டேஸ் ஒரு இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
நீங்க ஒரு மோ- ஒரு ஒரு சட்ட விரோத ஒரு செயலுக்கு துணை போனாவே அவர்களும் அது குற்றவாளி தான்.
ம் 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 சார் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
அப்போ த- ம் ம்
இது வந்து இன்சிடென்ட். இன்சிடென்ட் என்னன்னா இப்போ ரீசெண்டா ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி ஒரு நியூஸ் பார்த்துருப்பீங்க.
ம்
கூகுள் மேப் உதவியோட போன காரு பாலம் ஒரு வழியா போச்சு, பாலம் இல்லாதனால கீழே விழுந்து வந்து ஆக்சிடென்ட் ஆகி போச்சுன்னு சொல்லி நியூஸ் பார்த்தாங்க. பாத்தீங்களா?
இல்ல நான் பார்க்கல, நான் நான் பார்க்கல.
நியூஸ் போட்டல ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் முன்னாடி நியூஸ். ஒரு கூகுள் மேப் உதவியோட தான் ஒரு கார் ரன் ஆகி போயிட்டு இருக்கு பாலத்துக்கு மேல.
ஓகே. ம்
கரெக்டா ஹைவே மாதிரி போயிட்டு இருக்கு. ஒரு எண்ட் ஆஃப் பாயிண்ட்ல பாலம் கட் ஆயிருச்சு. போன ஸ்பீடுக்கு கார் விபத்துல ஒரு நாலு பேர் செத்துட்டாங்க.
ம் ஆ ஆ ஆ ஆ
இப்ப அவங்க பார்த்து போனது என்னது? Google map.
ம்
கூகுள் மேப் கம்பெனிக்காரங்க போய் சொல்ல முடியுமா?
ம்
அவங்க போன நேரம் கரெக்டா இருந்துச்சு, அவங்க நேரம் என்னமோ கீழே விழுந்துட்டாங்க.
இல்ல இப்போ இந்த ந- நீங்க ஒரு கரெக்டான இடத்துக்கு வரீங்க. என்னன்னா நானும் தவறு பண்ணிட்டேன், நான் அதை வந்து அதை மேப்பா இந்த இடத்துல இருந்ததை வச்சு ஏதோ ரீசன்ல கொடுத்து என்னுடைய தவறு தான் அப்படின்னு நீங்க அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்
அது நீங்க வந்து ஏதோ ஒரு டெக்னிக்கல் எரர் ஆயிருக்கு, ஒரு புரிதல் இல்லாம நடந்திருக்குங்கிறது போயிடும்.
ம் டெக்னிக்கல் எரர் தான் அது. கட்ட கட்டாயம் ஏதோ ஒரு விஷயம் வந்து டெக்னிக்கல் எரர்.
அந்த மாதிரி இல்லாம இல்ல இல்ல myv three எந்த எரரும் கிடையாது, நூறு சதவீதம் பக்கா அப்படின்னு சர்டிபிகேட் கொடுக்கக்கூடிய ஆட்களா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் செயல்பட செயல்பட தான் அது தவறா மாறுது.
ம் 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 ம்
இப்ப நீங்க வந்து இப்போ கூகுள் கிட்ட என்ன சொல்லுவாங்க, டெக்னிக்கல் எரரா இருக்கு, அதுக்கு உண்டான பொறுப்பு ஏத்துக்குவாங்க இல்லையா?
ம் ம்
அது மாதிரி இது ஒரு நாங்க வந்து நினைச்சோம், நாங்களும் சரின்னு தான் நினைச்சோம், ஆனா இது தவறா தவறுதலா ஆயிடுச்சு, சோ வந்து I'm sorry, நீங்க வந்து பார்த்து சேஃபா இடத்துக்கு வாங்க, நான் கூட ஹெல்ப் பண்றேன், நானும் வரேன்னு போயிட்டா அது வேற.
ம் ம் ம்
ஆனா இவங்க பண்றது என்னன்னா எந்த வகையிலும் myv three நல்ல கெட்ட கம்பெனி கிடையாது, தப்பு பண்ணல, டெக்னிக்கல் எரர் பண்ணவே இல்லை, நூறு சதவீதம் சரி நூறு சதவீதம் சரி அப்படின்னு சட்டம் வந்து சொல்றதுக்கு எகைன்ஸ்டா செயல்படக்கூடியத இவங்க சரி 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 சரின்னு சொல்லிட்டு பண்ணும்போது அது பெரிய தவறாகுது இல்ல.
ம் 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 ம்
இதைத்தான் பண்ணாதீங்க நாங்க சொல்றோம்.
அது
இப்ப நீங்க எல்லாம் குற்றவாளி கிடையாது, நீங்களும் ஒரு எதிர்பார்ப்போட ஒரு நமக்கு ஒரு வருமானம் வரும், நம்ம பொருளாதாரத்துல மேல வர்றதுக்கு இது உதவுங்கிறதுக்காக தான் நீங்களும் வந்திருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் பத்து பேரும் சேர்த்திருக்கீங்க.
ம் ம் ம்
ஓகே, அது ஒரு டெக்னிக்கல் எரர் ஆயிடுச்சு, அது என்னவோ நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு போகாம மறுபடியும் மறுபடியும் அதே தவறை திரும்ப திரும்ப செய்யும் போது தானே தவறு பெருசாகுது.
ம் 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 என் டவுன்லைனை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஃபண்ட் எடுத்துட்டாங்க சார்.
இதுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
எனக்கு எந்த ப்ராப்ளமும் எனக்கு இல்லைங்க சார்.
இல்ல இல்ல அதாவது என்னன்னா, அதாவது இப்போ உங்க பை லக்கு உங்க டவுன்ல யாரும் மாட்டல, ஒருவேளை ஒரு பத்து பேர் அப்படி உங்க டவுனு கீழே மாட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு உங்களை டவுனு கீழே மாட்டல, ஆனா நிறைய பேர் டவுன்ல இருக்கிறவங்க மாட்டி இருக்கிறாங்க, பணம் வரல.
அது ம் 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 ம்
அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம யோசிக்கணும்ல.
நீங்க ஏதோ சேஃப்டி ஜோன்ல இருந்துட்டீங்க, ஏதோ உங்க டவுன்லைன்ல பணம் போடுறவங்க இதுலயே பண்ணியிருந்தாங்க பண்ணியிருப்பாங்க.
ம்
அந்த கேப்ல இந்த பிரச்சனை வந்து அவங்க பணம் போடல.
ம் ம்
ஒருவேளை அவங்க போட்டிருந்தாங்கன்னா அதுக்கு கொஸ்டின் மார்க் தானே.
ம் அது உண்மைதாங்க சார். ஆனா என்னன்னா நம்மள வந்து இப்ப இப்ப என்ன என்னை பொறுத்தவரைக்கெல்லாம் சரி ஏதோ ஒரு விபத்து நெக்ஸ்ட் what is நெக்ஸ்ட்ங்கிற ஒரு மூமெண்ட் இருக்கிறப்ப நம்ம அதை பார்த்து போவோம், அவ்வளவுதான்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
எதுவா இருந்தாலும் நடக்கிறது நடக்கும். நீங்களும் தடுத்து நிப்பாட்ட முடியாது, நானும் தடுத்து நிப்பாட்ட முடியாது.
அதைத்தான் நாங்களும் சொல்றோம், அதைத்தான் நாங்களும் சொல்றோம். ஆமாங்கன்னு சொல்லிட்டு ஹேண்ட்ஸ் அப் கைய தூக்கிடுங்க.
எதுங்க சார்?
அதாவது உங்க டவுன்லைனர் கிட்ட இது ஆமாங்க எரர் ஆயிடுச்சு அப்படின்னு.
ம் என்னையெல்லாம் கேட்பாங்க. என்கிட்ட எல்லாம் வந்து நான் பேமெண்ட் எடுத்தாச்சு, பட் இருந்தாலும் அந்த எடுத்த டவுன்லைன் மெம்பர்ஸ் வந்து கேட்பாங்க என்ன பண்ண ஏது பண்ணனு.
ம் ம்
வெயிட் பண்ணி பாருப்பா, உனக்கு வெயிட் பண்ண பொறுமையா இல்லைன்னா இஓடபிள்யூ ஆபீஸ் அட்ரஸ் கொடு, போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா கொடு, என்னை உள்ள இழுக்காத.
ம் ஆஹ் ஆஹ் இதத்தான் நாங்க சொல்றோம். ஓகே, எனக்கு என்ன
ஏன்னா எனக்கு ப்ரெஷர் ஆகுது, எனக்கு
சார் எனக்கு கேக்குதுங்க, எனக்கு கேக்குது.
நம்ம அதெல்லாம் இல்ல. எனக்கு வந்து இது அதுன்னு ஆகுனா வந்து எவனா ஒருத்தன் கத்துறானா உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்ல, நீ எங்க போய் முறையிடமோ முறையிடு, என்ன எதுக்கு தேவையில்லாம இழுக்கிறேன், நான் மேட்டர் முடிச்சு நான் போயிட்டே இருக்கணும்.
ஆஹ்
ஏன்னா எனக்கு
உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்ல. ஏன்னா அவங்க டபுள் நைனு அவங்க மூலியமா நீங்க ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு இருநூறு ஆச்சும் லாபம் எடுத்திருப்பீங்க.
ஏன் டவுன்லைன்ல பேசுறல சார், நீங்க வேற. என் டவுன்லைன்ல ஒருத்தவங்க ஒரு கேள்வி கூட கேட்கறதில்ல.
அந்த அந்த காரணம் என்னன்னா அவங்க
ஊர் மைவீட்டுல இருந்தேன்னு வந்து என்கிட்ட கேட்பாங்க.
ஆஹ் ஓகே
ஏன் ஏன்னா நீ எனக்கு நீ எவன் கீழே ஐடியா போட்டு நீ அவன்கிட்ட போய் கேள்வி கேட்க என்கிட்ட வந்து கேட்கவானா? நிலவரம் இப்படித்தான் இப்படித்தான் போயிட்டு இருக்கு, நேரம் காலம் தாமதம் ஆகும். யார் யூடியூப்ல என்ன ஆகும்னாலும் அது முழுக்க முழுக்க அவங்க அவங்க கருத்து.
ஆ ஆ
கவர்மெண்ட் ரீதியா சட்ட ரீதியா எது வருதோ ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஆ
அது ஒரு மாசம் ஆகலாம், ரெண்டு மாசம் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம், அதெல்லாம் சொல்ல முடியாது. கோர்ட்டு கேஸ் உள்ள போறப்ப சொல்ல முடியாது.
ஆ
உனக்கு என்ன மூவ்மெண்ட் தோணுதோ, உனக்கு என்ன ஃப்ரீடம் தோணுதோ நீ பண்ணிக்கோ. உனக்கு நான் சஜஷன் கொடுக்க மாட்டேன், உன் விருப்பம்.
ஆ
நீ கோர்ட்டு கேஸ் அலைஞ்சாலும் சும்மா போனோடனே ஒரு ரூபா செலவு இல்லாம கோர்ட்டு கேஸ் பார்த்துட்டு வர முடியாது.
ஆ
ஏதோ ஒரு ஃபண்ட் நம்ம செலவழிக்கணும். அது ஓ விருப்பம்.
ம்
உனக்கு அலையக்கூடிய டைமிங் வந்து உனக்கு ஒத்து வருமா, ஓ ஃபண்டை நீ வாங்கலாம்னு நீ நினைக்கிறியா, உன்னுடைய விருப்பம். நான் எதுவுமே சஜஸ்ட் பண்ண மாட்டேன்.
ம் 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 ம்
உனக்கு போக விருப்பமா, இந்த இடத்துக்கு போகணுமா, நீ போய்கிட்டே இரு, ஏன்டா சஜஸ்ட் கேட்காத, அவ்வளவுதான். ஏன்னா நீ சம்பாதிக்க வந்தாலும் நானும் சம்பாதிக்க வந்தாலும் ஏதோ ஒரு விபத்து, அடுத்த மூமெண்ட் நீ என்ன பார்க்கணுமோ பாரு, அதுதான் என்னால பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் சாப்டர் நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்ப என் ஒர்க்கை நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ம் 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 ஓகே.
எனக்கு மைண்ட் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீடமா இருக்குது, அவ்வளவுதான். பேசி ஒன்னும் ஆக போறது கிடையாது.
அதான் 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 அதான்.
நம்ம என்ன பேசினாலும் நடக்கிறதா நடக்கும். நீங்களே பேசினாலும் அதுதான், அசோக் பேசினாலும் அதுதான், யார் பேசினாலும் அதுதான்.
ம் ம்
அது நல்ல கம்பெனி சொல்றவங்களும் அதுதான், கெட்ட கம்பெனி சொல்றவங்களும் அதுதான்.
ம்
கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா இந்த யூடியூபர்ஸ்குள்ளதான் எல்லா போராட்டம் போயிட்டு இருக்கு.
ம்
என்னைய பொறுத்த வரைக்கும் சட்ட ரீதியா எந்த ஒரு விஷயமும் நான் வந்து இன்னும் லேர்ன் பண்ண கிடையாது. இது தவறு இது சரின்னு எந்த ஒரு விஷயம் சட்ட ரீதியா அதிகாரப்பூர்வமா எந்த ஒரு விஷயம் வெளியில வரல நான் படத்து வரைக்கும்.
ம் ம் ம்
அப்ப அப்புறம் இருக்கிறப்ப எல்லாமே வந்து பார்த்தோம்னா சட்டம் வந்து அது வேலையை கமுக்கமா பாத்துட்டு இருக்கு. யூடியூபர்ஸ் நீங்க உங்க ஒர்க் பாத்துட்டு இருக்கீங்க, நம்ம நம்ம ஒர்க் பார்ப்போம், அவ்வளவுதான்.
ம் ம்
அந்த கான்செப்ட்ல நான் போயிட்டு இருக்கேன். மத்தபடி வேற ஒண்ணும் இல்லைங்க சார்.
ஓகே ஓகே.
ஏன்னா நமக்கு வந்து இப்போதைக்கு தேவை, நமக்கு எனக்கு லைஃப் இருக்கு, என் லைஃப நான் பாத்துட்டு போகணும். யாரையும் வந்து அடுத்தவங்களோட மனசு புண்படி பேசுற அளவுக்கு நான் கிடையாது. அந்த மனசு புண்பட்டா அது மிகப்பெரிய பாவம்னு எனக்கு சொல்லுவாங்க. அந்த பாவத்துல நான் என்னைக்குமே நான் செய்ய மாட்டேன். உனக்கு பிரி என்னவோ அத்தாரிட்டி என்னவோ, நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், போய் கொடுக்கணும்னா கொடுப்பா அப்படிங்காங்க. கொடுத்தா எவ்வளவு செலவாகும் சொல்லி கேட்பாங்க. நான் அப்ராக்சிமேட்டா ஒரு கணக்கு போட்டு நான் சொல்லுவேன், நீ ஒரு இருபது டைம் அல்லது ஒரு பத்து டைம் நீ இங்க இருந்து சென்னைக்கு போயிட்டு வரணும்னா போறதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தேவை. பத்து டைம்னா பத்து ரெண்டு இருபதாயிரம், கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா எவ்வளவு ஆச்சு, இருபதாயிரம் ரூபாய் ஆச்சு.
அவ்வளவு எல்லாம் ஆகாதுங்க. அத அதெல்லாம் அதெல்லாம்
இல்ல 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 சார், ஒரு அப்ராக்சிமேட்டா இல்ல இல்ல இல்ல
இருபது டைம் அவங்க எதுக்கு அவங்க எதுக்கு ஐயோ, சென்னைக்கு போறாங்க?
நான் ஒரு கணக்கு போட்டு சொல்றது, இருபது டைமோ பத்து டைமோ உன்னுடைய வேஸ்ட் ஆஃப் டைம் இருக்கு, உன்னுடைய ஒர்க் இருக்கு, உன்னுடைய மணி வந்து இருக்குது, இதெல்லாம் உன்னால சரி கட்ட முடியும், இதெல்லாம் வாங்கிருவேன் கான்பிடன்ஸ்னா நீ போ போக வேண்டிய இடத்துக்கு போ. சென்னையில தான் கேஸ் நடக்குது, கோயம்புத்தூர்ல ஷிஃப்ட் ஆச்சுன்னு சொல்றாங்க, உண்மை பொய்ன்னு எனக்கு என்னன்னு எனக்கு தெரியாது. உன்னுடைய விருப்பம் என்னமோ நீ பார்த்து டிசைட் பண்ணிக்கோ. கேஸ் கொடுக்குறியா ஓ விருப்பம், கொடுக்க வேணாமா ஓ விருப்பம், எதுவுமே என் கையில கிடையாது. உன்னுடைய விருப்பம் நீ பார்த்து முடிவு எடுத்துக்கோ. நான் அந்த இதுக்குள்ள நான் வரமாட்டேன். ஏன்னா எனக்கு ஒர்க் இருக்கு, எனக்கு வேஸ்ட் ஆஃப் டைம். மணி வந்து பார்த்தா டைம் வந்து பார்த்தோம்னா போ, எது வேணாலும் வாங்கிடலாம், டைம் மட்டும் வந்து வாங்கவே முடியாது. போற டயத்தை நம்மளால திருப்பி பெற இயலாது. அந்த டயத்தை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. உன்னுடைய விருப்பம் உன்னுடைய விஷயம், அவ்வளவுதான். நீ ஏதாவது கேக்குறியா இந்த இடத்துக்கு போனா சொல்லுவேன், ஓ விருப்பம், நீ டிசிஷன் எடுத்துக்கோ. மதுரை பஸ் போகணும் எப்படி கேக்குறியா, ஏத்தி விடுவேன். அதுக்காக மதுரை பஸ் போய் சேர்ந்துச்சுன்னா ஓகே, போற வழியில ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா நீ என்னை கேட்க கூடாது, அதை பத்தி எனக்கு தெரியாது. ஏத்தி விட்டு அதுக்கு பொறுப்பாக முடியுமா? ஓட்டிட்டு போன டிரைவர் டிரைவர் தான் பொறுப்பு, கண்டக்டர் கூட பொறுப்பு கிடையாது. அதுக்கு நீ ஏத்தி விட்ட நீ ஏத்தி விட்டனாலதானே நான் செத்து போயிட்டேன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? நீங்க சொல்லுங்க. நீ பார்த்து முடிவு எடுத்துக்கோ. லைஃப் is your decision. நீ பார்த்து முடிவு எடுத்துக்கோ. உன்னோட எல்லாமே ஓ ஒப்பீனியன், அது எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம இந்த பிசினஸ் குள்ள வந்ததுல இருந்து நமக்கு வந்து பார்த்தோம்னா myv three adsல யாரு சேர்ந்தது மணிக்காக தான் சேர்ந்திருப்பாங்க. நம்ம எல்லாமே ஓடுறது மணிக்காக தான், பணத்துக்காக தான் ஓடுறோம். அந்த பணம் ஒரு விஷயம் வந்து டிராப் ஆகி நிக்கிறப்ப நம்ம what is நெக்ஸ்ட்ங்கிற ஒரு மூவ்மெண்ட் இருக்குன்னா ஏன் ஒர்க்கை நான் பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கேன். யாருக்கும் எந்த ஒரு ஐடியா கொடுக்கறதுல, சஜஸ்ட் கொடுக்கறதுல, உனக்கு என்ன விருப்பமோ செய், ஏன்ட்ட எதுவும் கேட்காது. அதோட நான் நிப்பாட்டிக்கிறது. என்ன பண்றது சரியா தவறா சார்?
ஓகே தான். இப்ப நீங்க எடுத்த டெசிஷன் கரெக்ட் தான். இததான் எல்லாரையும் நாங்க வந்து உங்களுக்கு தெரியாதத தெரிஞ்ச மாதிரி சொல்ல வேண்டாம், உங்களுக்கு தெரிஞ்சத அதுதான் தெரியும்னு நினைச்சு சொல்ல வேண்டாம்.
நான் முத வாட்டி விட்டேன். நீங்களா இருந்தாலும் சரி, எம்கேச்சியா இருந்தாலும் சரி, டிஎன் டுவெண்ட்டி ஃபோர் இருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க அவங்க அவங்க கருத்து.
அப்படி இல்ல. இப்போ நான் என்னுடைய கருத்து பேசுறதுன்னா நான் இன்னும் நிறைய பேசுவேன். நான் ஒவ்வொரு முறையும் அதை பேசுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சட்டம் என்ன சொல்லுது, எது எது பாசிபிள் எது எது பாசிபிள் இல்ல அப்படிங்கறத சட்ட வல்லுநர்கிட்ட நாம நாம வந்து ப்ரீவியஸ் கேஸ் மட்டும் இல்லைங்க, ப்ரீவியஸ் இப்ப சட்டம் வந்து நீங்க இப்போ முதல்ல வந்து சட்டம் வந்து இருந்ததை விட இப்போ வந்து சட்டம் திருத்தம் பண்ணி இருக்கிறாங்க.
கேஸ் நீங்க இல்ல இல்ல இல்லைங்க ப்ரீவியஸ்
இதுல எது எது பாசிபிள் எது எது பாசிபிள் இல்ல இதெல்லாம் நாம வந்து ஸ்டடி பண்ணிட்டு தான் பேசுறோம். இவ்வளவு ஸ்ட்ராங்கா நம்ம வந்து நிக்கிறதுக்கு காரணமும் அதுதான்.
Okay sir, okay.
Okay okay
உங்களுடைய பணி நீங்க சிறப்பா செய்யுங்க, என்னுடைய பணியை நான் சிறப்பா செய்யறேன், மத்தவங்க பணியை அவங்க சிறப்பா செய்யட்டும்.
okay okay okay
எது நடந்தாலும் ஆண்டவன் கையில், என் கையில் இல்ல. நான் என்னுடைய ஒர்க் பார்த்துட்டு இருக்கேன்.
okay okay okay.
சோ இதை பத்தி நான் கவலைப்பட போறது கிடையாது.
ம்
வந்தா எல்லாருக்கும் நல்லது. நீங்க சொன்ன மாதிரி புளியாருக்கு போய் நீங்க தேங்காய் உடைங்க, நூத்தி எட்டு தேங்காய் உடைங்க.
கண்டிப்பா.
அது வர முடியாத பட்சத்துக்கு சட்ட ரீதியா என்ன பதில் சொல்லணுமோ சொல்லிடுவாங்க. அது எது நடந்தாலும் நடக்கும். நீங்க மிஞ்சி போனா காலங்கள் டைம் எடுக்கும், எப்ப எடுத்தாலும் ஏதோ ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
ம் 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 ம்
ஒருத்தர் ஓட்ட போட்டியில ஜெயிக்கிறான்னா ஜெயிச்சா தோத்த ரெண்டுல ஏதாவது ஒரு ரிசல்ட் வரும்.
ம் ம்
அந்த ரிசல்ட் வரதுக்கான டைமிங் ஓடிட்டு இருக்கு. அது வரைக்கும் நான் எனக்கு வெயிட் பண்ணேன், என்னுடைய ஒர்க் நான் பார்த்துட்டு இருக்கேன். அது எப்போ நடக்கணும்னு பேசி வேஸ்ட் ஆஃப் டைம் என்னை பொறுத்த வரைக்கும்.
Okay okay கண்டிப்பா.
Okay sir, okay, thank you sir.
Thank you thank you.
எதுவும் உங்களுக்கு மனசு புண்படும் மாதிரி போயிட்டு இருந்தா, ஏன்னா அந்த ஒரு விஷயம் என்னால பொறுத்துக்க முடியல. myv three ads உள்ள ஆண்கள் ஆண்மையற்றவர்கள்னா நீங்க உங்க யூடியூபர்ஸ்
ம் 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 இல்ல இல்ல, அதாவது myv three ads ஆண்மையற்றவர்கள் அதிகம். அதுலயே நான் வந்து மீன் பண்ணியிருக்கிறேன்.
ம் ம்
எல்லோரும் அல்ல, அதிகம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம் இல்ல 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 அது காமனா நீங்க யூடியூபர்ஸ் பிராக்கெட்ல நீங்க போட்டிருக்கலாம்.
இப்போ அறுபத்தஞ்சு பேர் இருக்காங்க அப்படி, அறு
அந்த ஒரு விஷயம் அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தோன்னா என்னால அப்செட் பண்ண முடியல. சோ அந்த ஒரு விஷயத்துக்காக
அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்காங்கன்னா எல்லாருமே அல்ல, அதிகம். அதனால அதை வந்து நம்ம பொருள் கரெக்டா வச்சிருக்கிறோம்.
அதனாலதான் அதனால அந்த விஷயம் வந்து பார்த்தோன்னா என்னை பொறுத்த பெர்சனல் அட்டாக் பண்றதெல்லாம் நமக்கு பிடிக்காது. நீ காமனா பேசுறியா அவ்வளவுதான். சரி அவ்வளவுதான்.
நான் பர்சனல் அட்டாக் யாரையும் பண்ணல, அதுலயே சொல்லியிருப்போம் யாரு என்னங்கிறத வீடியோலயே சொல்லியிருப்போம்.
நீ சோ தமிழ் அந்த மாதிரி இருக்கும். சரி, நோ ப்ராப்ளம். எது எது நடக்கணுமோ அது நல்லபடியா நடக்கும்.
ம் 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 ம்
நமக்கு அது தேவை கிடையாது. இப்போதைக்கு என் ஒர்க் பாக்குறேன், எனக்கு லைஃப் இருக்கு, என் ஒர்க் நான் பாத்துட்டு இருக்கேன்.
ஓகே
சோ உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல நான் கம்யூனிகேட் பண்றப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது மனசு புண்படும் பேசியிருந்தாலும் I am sorry.
ம் ஓகே ஓகே. இப்ப நான் ஸ்டீபன் கூப்பிட்டுங்களா, முரளின்னு கூப்பிடு, ஜீ ஜீவான்னு கூப்பிட்டுமா?
Okay sir, நீங்க எப்படி வேணாலும் கூப்பிடுங்க, எனக்கு அதை பத்தி எதுவும் இல்ல.
ஓகே
ஏன் myv three ads சம்பந்தப்பட்டு எனக்கு கால் பண்றீங்கன்னா பண்ண வேணாம், ஃப்ரெண்ட்லியா கூப்பிடுனா கூப்பிடுங்க, அவ்வளவுதான்.
ஓகே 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 ஓகே.
ஏன்னா அதை விட்டு நான் ரிலீவ் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு, ஒன் மந்த் பக்கம் ஆகி போச்சு. எனக்கு இன்ஃபர்மேஷன் வரதே எனக்கு எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு.
அதான் அதான்.
அதனால எனக்கு வந்து நீங்க myv three ads பத்தி பேசுறீங்க, ராங் நம்பர்னு நான் போனை கட் பண்ணுவேன்.
ஓகே
ஜீவா கூப்பிட்டீங்கன்னா சொல்லுங்க ப்ரோ நல்லா இருக்கீங்களா, கன்சல்ட் எப்படி போயிட்டு இருக்கு, இதைத்தான் நான் பேசுவேன்.
ஓகே
அதுக்காக நான் உங்கள்ட்ட ஜாயின் பண்ண ஆட்கள் கிடையாது. எனக்கு எதுவுமே எனக்கு தேவை கிடையாது, பாசிட்டிவ் தேவை கிடையாது, நெகட்டிவ் தேவை கிடையாது.
ம்
எனக்கு என் லைஃப் தேவை, என் லைஃப் நோக்கி நான் பயணம் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளவுதான் matter.
okay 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 Jeeva.
Okay sir, okay okay, thank you thank you.
ம் Stephen என்கின்ற Jeeva. Okay bye.
Okay okay sir, thank you thank you.
Okay.